எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம மத்தியில் ஃபாதர் பெஞ்சமின், பாண்டிச்சேரி மறை மாவட்டம், தற்போது அமெரிக்காவிலே பணிபுரிந்து வருகிறார். இப்பொழுது நாங்கள் எம்எஸ்சி சேக்ரட் ஹார்ட் ஃபாதர்ஸ் தங்கியிருக்கிறோம். ஃபாதர் இறுதிராஜ் இங்கே இருக்கிறாரு. ஃபாதர் ரிச்சர்டு இன்னும் கொஞ்ச நேரத்தில் அங்கே வந்து உட்காருவார். அப்போ ஃபாதர் வந்து பல முறை இங்கே வேட்டிக்கனுக்கு வந்திருக்கிறாரு. இந்த முறை வந்துட்டு ஒரு சில இடங்களை பார்ப்பதற்கும் ஒரு சிலரை பார்ப்பதற்கும் வந்திருக்கிறார். அவர் இது முதல் முறையாக திருத்தந்தை லியோ அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிற்பாடு வந்து வருகிறார். எனவே ஃபாதர் பெஞ்சமின், இந்த ஃபாதர் லியோ வந்து அமெரிக்கான்னு சொல்றாங்க, அவருடைய பின்னணி, இப்பொழுது அவருடைய பொறுப்பு, இந்த ஜூபிலி இயருடைய உங்களுடைய சந்திப்பு, இதை பற்றி கொஞ்சம் பகிர்ந்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
அமெரிக்காவிலிருந்து வத்திக்கான் நகரத்திற்கு வந்ததிலே மிகவும் பெருமையாக இருக்கின்றது. காரணம், இது ஜூப்ளி ஆண்டு. இந்த ஜூப்ளி ஆண்டிலே இங்கே வந்து இந்த புனித தலங்கள், புனித ராயப்பர் பேராலயம், புனித ஜான் லேத்தரன் பேராலயம், இத்தகைய பேராலயத்திற்கு சென்று அந்த ஜூபிலி இயர் கதவு வழியாக உள்ளே நுழைந்து அந்த புனித தன்மையை உணர்வதற்கு ஒரு நல்ல வாய்ப்பாக கிடைத்தது. ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையிலே பல்வேறு வகையில் ஆசீர்வாதங்களை பொழிந்திருக்கின்றார். எனவே இங்கே வந்து பாப்பரசர் லியோ அவர்களுடைய ஒரு மீட்டிங், அதிலையும் பங்கெடுப்பதற்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைத்தது. இங்கே இருக்கின்ற இந்திய தமிழ்நாட்டைச் சேர்ந்த குருக்கள் மிகவும் ஹாஸ்பிட்டாலிட்டியோடு எங்களை வரவேற்று எங்களை உபசரித்தார்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக பாப்பரசர் சிகாகோவிலிருந்து வந்தவர். நானும் சிகாகோவில் 15 வருஷம் பணிபுரிந்தேன் அவருடைய பிறந்த அந்த நாட்டிலே. எனவே இங்கே வந்து பாப்பரசரோடு இருப்பதற்கும் அந்த ராயப்பருடைய பேராலயத்திலே இருந்து ஆண்டவருடைய சிறப்பான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக கிடைத்தது. எல்லாற்றுக்கும் மேலாக நம்முடைய நாட்டு மக்களுக்காக, சமுதாயத்திலே விளிம்பின் ஓரத்தில் இருக்கின்ற மக்களுக்காக ஜெபம் செய்வதற்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக இருந்தது. ஃபார் தேவ சகாயராஜ், இங்கே இருக்கின்ற சகோதரர் குருக்கள் தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள், இப்போ நம்முடைய பாண்டிச்சேரி மறை மாவட்டத்தை சார்ந்தவர்கள், இவர்களோடு பழகுவதற்கும் ஒரு நல்ல வாய்ப்பாக இருந்தது. மிகவும் நன்றி.
நன்றி. இப்போ நீங்கள் இறையூர் திரு ஜோசப் அவருடைய Valan Media க்காக நீங்கள் பேட்டி கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள். இப்போ ஏற்கனவே ஃபாதர் பிரான்சிஸ் அவர்கள் அவருடைய வாழ்க்கையை பார்த்திருக்கிறோம். அவருடைய பணிகள், அவருடைய எழுத்துக்கள், அவருடைய பேச்சுக்கள் இருக்கிறது. அதைத் தொடர்ந்து ஏறக்குறைய இவர் திருத்தந்தை லியோ அவர்கள் திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள்.
அவருக்கும் இவருக்கும் நீங்கள் பார்க்கிற வித்தியாசம் என்ன? உதாரணமாக அவர் அமெரிக்க பின்னணியிலிருந்து வந்திருக்கிறார். அது மட்டுமல்ல, இந்தியாவையும் அவர் வந்திருக்கிறார், இந்தியாவுக்கும் அவர் வந்திருக்கிறார். அதையொட்டி அவருடைய நிலைப்பாடு, அவருடைய பேச்சுக்கள், ஏழைகள் பற்றியிலும் விளிம்பு நிலை மக்கள் பற்றியும் அவர் எப்படிப்பட்ட நிலைப்பாடு எடுப்பார் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்?
பாப்பரசர் லியோ ஒரு நல்ல அனுபவம் உள்ளவர். அகஸ்டீனியன் அந்த சபையிலே தலைவராக இருந்து பல நாடுகளை சந்தித்துள்ளார். ரெண்டாவது ஆங்கில மொழி பேசுபவர், அமெரிக்க நாட்டை சார்ந்தவர். ஒருவேளை நம்முடைய கருத்துக்களை நம்முடைய மக்களுடைய, இந்திய மக்களுடைய, குறிப்பாக தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திலே விளிம்பில் ஓரத்தில் இருக்கின்ற தலித்த மக்களுடைய பிரச்சனைகளை ஓரளவு புரிந்து கொள்ள ஒரு நிலையில் இருப்பவர். எனவே அவரோடு நமக்கு ஒரு பேசுவதற்கு வாய்ப்பு இருந்தாலும் கூட நம்முடைய சமுதாய ஏற்றத்தாழ்வுகள், அநீதிகள் இதெல்லாம் வெளிப்படுத்துவதற்கு ஒரு வாய்ப்பாக அமையும் என்று நினைக்கின்றேன். ரெண்டாவது, இன்னும் ஒரு சில மாதங்கள் தான் ஆகியிருக்கின்றது இவர் பாப்பரசர் நிலைக்கு உயர்த்தப்பட்டு. இன்னும் இவருக்கு நம்ம வாய்ப்பு கொடுக்க வேண்டும். அதற்கு பிற்பாடு உண்மையிலே இவரும் பாப்பரசர் பிரான்சிஸ் அவருடைய நிலையிலிருந்து அதிகமாக மாறுவதற்கு வாய்ப்பில்லை. ஏழ்மை, ஏழைகள் இதுதான் இவருடைய முக்கிய ஒரு கொள்கையாக இருப்பதை நான் பார்க்கின்றேன்.
மிக்க நன்றி. உங்களுடைய பணி சிறக்கும், குறிப்பாக இந்த உங்களுடைய இந்த ரோமாபுரியினுடைய விசிட் செல்ல நல்லபடி முடியவும் உங்களுடைய நலனுக்காகவும் ஜெபிக்கின்றோம். நீங்கள் செய்கின்ற பணி, குறிப்பாக இந்தியாவிலே ஏழை எளிய மக்களுக்கு செய்கின்ற பணி, குறிப்பாக புனித பேட்ரிக் பள்ளி வழியாக பல நூற்றுக்கணக்கான மக்கள் பயனடைகிறார்கள். அது மட்டுமல்ல, பல்வேறு இடங்களிலே, தமிழ்நாடு மட்டுமல்ல, பல இடங்களிலே ஏழைகள் உங்களுடைய தலித் சொலிடாரிட்டி நிறுவனம் வழியாக பயனடைகிறார்கள். இந்த நேரத்திலே இந்த ரோம் நகரில் உங்கள் சந்தித்ததிலே மிக்க மகிழ்ச்சி. நீங்களும் உங்கள் பணியும் தொடர உங்களுக்காக ஜெபிக்கின்றோம், வாழ்த்துகின்றோம். Valan Media சார்பாக உங்கள் அனைவரும் உங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி
நன்றி ஐயா.
ஃபாதர். இருக்கிறேன். Thank you, thank you, thank you.